சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை மிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நாள்தோறும் நாங்கள் ரமலான் சிந்தனைகளை வழங்கி வருகின்றோம். இந்த வருட ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இந்த விடயத்தையும் ஞாபகப்படுத்தியவனாக இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். ரமலான் மாதம் என்ன நோக்கத்துக்காக அருளப்பட்டது? அந்த நோக்கத்தை நாம் அடைந்திருக்கிறோமா? அதே போல இந்த ரமலான் மாதம் எமக்கு கற்பித்த, நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை எதிர்காலத்தில், அதாவது ஏனைய பதினோரு மாதங்களிலும் எங்களுடைய வாழ்நாளிலும் முன்னெடுத்து செல்வதற்கு எங்களையும் எங்களுடைய உள்ளத்தையும் நாங்கள் தயார்படுத்தி இருக்கிறோமா? இந்த விடயங்களை தான் இன்றைய ரமலான் சிந்தனை உணர்த்தப் போகிறது. இதனை வழங்குகின்றார்கள் என்எல்பி மாஸ்டர் மற்றும் கிராண்ட் மாஸ்டர் பயிற்றுவிப்பாளர், மேர்சி லங்கா நிறுவனத்தின் தலைமை ஆலோசகர் அஷேக் M S M Abul Kalam Azad M A அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم اجعل أعمالنا كلها صالحة ولوجهك خالصة ولا تجعل فيها لأحد شيئا. اللهم ارزقنا الإخلاص في الأعمال والأقوال. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய உலமாக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியார்களே, அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலாவின் பேரருளின் காரணத்தினால் ரமதானை அடைந்து ரமதானில் சில பகுதிகளை கழித்து விட்டிருக்கின்றோம். இந்த தருணத்தில் நாங்கள் எங்களை ஒரு முறை மீள்பரிசீலனை செய்து பார்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இவ்வாறே கடந்து வந்த நாட்களை போன்றே எஞ்சியிருக்கின்ற நாட்களும் நகர்ந்து விடாமல் கடந்து விடாமல் மிக பிரயோசனமாக காத்திரமாக கழிப்பதற்கு அந்த சுய விசாரணை மீள்பரிசீலனை உதவியாக இருக்கும் என்ற வகையில் நாங்கள் ஒரு முறை எங்களை மீள்பரிசீலனை செய்து கொள்வோம். மீள்பரிசீலனை செய்வது எவ்வாறென்றால், இந்த ரமதானில் சில நாட்களை நாங்கள் கடத்தி விட்டு இருக்கின்றோம். இந்த நாட்களில் ரமதானின் நோக்கத்தை, ஏன் எங்களுக்கு ரமதான் வந்ததோ அந்த ரமதானின் நோக்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய வகையில எங்களோட செயற்பாடுகளும் எங்களோட முயற்சிகளும் முன்னெடுப்புகளும் அமைந்திருக்கிறதுவா என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் இரவிலே நின்று வணங்கியிருப்போம், பகலிலே நோன்பு இருந்திருப்போம், அதிகமாக திக்ருகள் செய்திருப்போம், தான தர்மங்களை செய்திருப்போம். இவ்வாறு பல செயற்பாடுகளை பல கிரைகள்ல நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் ஊடாக நாங்கள் எதனை அடைந்து கொண்டோம்? இதுதான் மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய பகுதி. நாங்கள் எதனை அடைய வேண்டும் என்றால், குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், சூரத்துல் பக்கரால நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்துல வருவது, உங்களுக்கும் முன்பிருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களில் நீங்கள் தக்குவாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்காக. அப்படியாக இருந்தால் இந்த நாட்களில், கடந்த நாட்களில் நாங்கள் செய்த எங்களது செயற்பாடுகள் தக்குவாவோட எந்த அளவு அடைந்திருக்கிறோம் என்பதுதான் நாங்க மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். ஹைர், தக்குவா என்பது அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலான உறவு என்று சொல்வோம். பலரும் பல மாதிரியாக தக்குவாவை அவர்களது அனுபவங்களிலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் ஒரு சான்றோர் சொல்கிறார், அல் ஹௌஃப் மினல் ஜலீல், அல்லாஹ்வை அஞ்சுவது, கண்ணியமிக்க சங்கைமிக்க அல்லாஹ்வை அஞ்சுவது. அல் அமல் பி தன்சீல், நாங்கள் வேதத்தை கொண்டு, எங்கள் மீது இறக்கப்பட்ட இந்த வேதத்தை கொண்டு நாங்கள் செயற்படுவது. வர்ரிதா பிமா ஆத்தாயானி, எங்களுக்கு அல்லாஹ் தாலா அர்ரிதா பில் கலீல், எங்களுக்கு எதை தந்திருக்கின்றானோ அதுல நாங்க திருப்தி கொள்வது. வல் இஸ்திஅதாத் இலல் ஆஹிரா, மறுமைக்காக நாங்க தயாராகிறது. இதுதான் தக்வா என்று ஒரு சான்றோர் சொல்லியிருக்கிறார். ஹைர், இந்த தக்வா பத்தி வந்திருக்கின்ற இந்த கருத்துக்கள், குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள், இதெல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் தக்வாவை பற்றிய அனுபவம் வித்தியாசமாக இருக்கலாம். அவர்கள் இப்ப எங்களுக்கு சொல்ல முடியுமாக இருக்கணும், என்ன தக்வா என்ன, நான் என்ன ரியலைஸ் பண்ணியிருக்கேன், என்ன நான் உணர்ந்திருக்கிறேன் என்று எனக்கு சொல்ல முடியுமாக இருக்கலாம். இந்த நாட்கள் ஊடாக, இந்த நாட்களை செய்த அமல்கள் ஊடாக, இபாதத்துகள் ஊடாக, என்ற முயற்சிகள் ஊடாக, முன்னெடுப்புகள் ஊடாக நான் இந்த தக்வாவுல எந்த அளவு அடைஞ்சிருக்கேன், எப்படி அடைஞ்சிருக்கேன், எப்படி நான் உணர்கிறேன் என்று நாங்க சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில தான் இன்னொரு உதாரணத்தை சொல்றேன் தக்வாவை விளங்கி கொள்றதுக்கு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அந்த சமூகத்திலிருந்த இணை வைத்தலுக்கு எதிராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பெரிய ஒரு முயற்சி ஒன்று எடுக்கிறாங்க. அந்த முயற்சி அந்த சமூகத்துக்கு எதிரானதாக காணப்பட்டது. அந்த சமூகம் அந்த முயற்சியை தங்களோட சிந்தனைக்கும் நம்பிக்கை கோட்பாட்டுக்கும் எதிரானதாக, முரணானதாக பார்க்கிறாங்க. முடிவோ இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இப்படியே விட்டு விட்டால் எங்கள்ல, எங்கட மார்க்கத்துல, எங்கட சிந்தனையில, எங்கட கோட்பாட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, இவர் அப்படியே பூண்டோட அழிச்சிடணும் என்று திட்டமிடுறாங்க. பெரிய ஒரு நெருப்பை மூட்டுறாங்க. நெருப்பு மூட்டம் இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் மாசம் வர்றது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வரலாறு நிறைய நாங்க படிப்போம். ரைட். அந்த நெருப்புல இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போட வேண்டும் என்று அவரோட குடும்பம், சமூக கோத்திரம், சமூகம், நாடு எல்லாம் சேர்ந்து முடிவு செஞ்சு அந்த நெருப்புல போட பாக்குறாங்க. இவர் தனி ஆளாக இருக்கிறார். கற்பனை பண்ணி பாருங்க, முழு சமூகமும் முழு மனிதர்களும் எதிராக இருக்கிறார்கள் அழிச்சு விட்டுறதுக்கு. அதே போல அவரை இல்லாமலாக்கி விட வேண்டும் என்று. ரைட். இப்ப இந்த மாதிரி கட்டத்துல நெருப்பு மூட்டி நெருப்புல வீச போறாங்க என்று இருக்கிற கட்டத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்கிறாங்க, நபியே உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமா என்று. அந்த நபி இப்ராஹிம் மலக்குகளோட தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, எங்களுக்கு இப்படியான ஒரு கட்டம் வந்துச்சுன்னா, ஒரு இக்கட்டான கட்டம் வருவது, ஜிப்ரீல் ஒரு முக்கியமான ஒரு ஆள் வாராரு, என்ன சப்போர்ட் வேணும் என்று கேட்கிறாரு. நாங்க உடனே எனக்கு இங்க இந்த சப்போர்ட்டை தாங்க, இப்படியான சப்போர்ட்டை தாங்க என்று நாங்க ஃபாலோ பண்ணோம். ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படி அல்ல, முழு சமூகமும் எதிர்த்து நின்ற போது கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்கண்டா, ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவன்ட வேண்டிய விவகாரங்கள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்கேன், அவன் என்ன பார்த்து கொள்வான். இதுதான் தக்வா. அப்ப நாங்க பார்க்கணும், எப்படியான இக்கட்டான சந்தர்ப்பத்திலையும் கூட எனக்கு அல்லாஹ் போதும், என் விவகாரங்கள் எல்லாம் பார்த்துக் கொள்வான், நான் என் விவகாரங்கள் எல்லாம் அல்லாட்ட ஒப்படைச்சிருக்கேன்னு சொல்றேன். இது தக்வாட வெளிப்பாடு. அந்த தக்வாட வெளிப்பாடு தான் அந்த உறுதி, அந்த தக்வாட வெளிப்பாடு தான் அந்த நம்பிக்கை, அந்த தக்வாட வெளிப்பாடு தான் அல்லாஹ் தஆலா என்னை உதவி செய்வான், என்னை பார்த்துக் கொள்வான், என் விவகாரங்கள் எல்லாத்தையும் அவனுக்கிட்ட ஒப்படைச்சிருக்கின்றது. இதுதான் தக்வா. இந்த நிலைமை எங்களுக்கு வந்திருக்கிறதா? இந்த உணர்வு வந்திருக்கிறதா? இந்த உறுதிப்பாடு, இந்த நம்பிக்கை எங்களுக்கு இந்த நாட்கள்ல வளர்ந்திருக்கிறதான்னு பார்க்கணும். இன்னொரு உதாரணம் சொன்ன இன்னும் புரியலாம் நினைக்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌண்ட சமூகத்தால விரட்டி அடிக்கப்படுறாங்க. அதாவது எங்களுக்கு சம்பவம் தெரியும், ஆஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள முடக்க வேண்டும், அப்படியே தோற்கடிக்க வேண்டும் என்று அந்த சமூகத்திலிருந்தும் பெரிய பெரிய மந்திரவாதிகள் எல்லாம் கொண்டு வந்து அந்த மந்திரவாதிகளிடம் இருக்கின்ற மந்திர சக்திகளை சூனியங்களை அப்படியே முன்வைக்க சொல்றாங்க. முன்வைக்கும் போது பெரும் பெரும் பாம்புகள் வருகிறது. இப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தடியை போடுறாங்க. தடி பாம்பாக மாறி அவ்வளவு மந்திர சக்திகளையும் அந்த சூனியங்களையும் அப்படியே தகடுபடியாக்கிவிட மக்கள் அப்படியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இறைவனையும் ஏற்றுக்கொள்றாங்க. இப்ப ஃபிரௌனுக்கு சினம் கொண்டு விட்டான், கோபம் வந்து விட்டது. அவன் சொல்ல, நான் சொல்ல முந்தி நீங்க எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களோட கடவுளையும் ஏற்றுக்கொள்வீங்க என்று சொல்லி சினம் கொண்டு படைக்கு கட்டளையிடுற அந்த சமூகத்தை, அந்த கூட்டத்தை அப்படியே அழிச்சு போடுங்கன்ட்டு படை என்ன செய்து, சமூகம் என்ன செய்துன்றா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்கள பின்பற்றியவங்களும் விரண்டோடுறாங்க, விரண்டோடுறாங்க, தப்பி ஓடுறாங்க. இப்ப படை விரட்டிட்டு வருவது, இவங்க தப்பி ஓடுறாங்க. ஓடும் போது நைல் நதி குறுக்கிடுது. நைல் நதி குறுக்கிடுறது. இப்ப நின்று முன்னுக்கு போக இயலாது, நைல் நதியில குதிக்கணும். நின்றாக்கா ஃபிரௌன் ஃபிரௌண்ட படையிடம் அடிபட்டு சாகணும். இப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடம் அந்த சமூகம் கேக்குது, மூசாவே இப்ப நாங்க என்ன செய்யறது, என்ன செய்யறது, இருந்தா உசுர் போயிட்டோம், முன்னுக்கு போகல நாங்க தாழணும் நைல் நதியில, இப்ப உங்களுக்கு எந்த வழியும் இல்லை, என்ன இருக்கு, என்ன செய்யற எங்களுக்கு, என்ன என்ன சொல்லுங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த தாமதமும் இல்லாம, எந்த தயக்கமும் இல்லாம, இன்ன மஇ ரப்பி சயஹதீனி, என்னோடு என்ற இரட்சகன் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொல்றாங்க. இப்ப இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தக்வா, மஐயத்துல்லான்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வை நாங்க பெறுறது, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு பெறுவது. ஒரு பிள்ளைக்கு, ஒரு மனிதனுக்கு அவன் சமூகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்கு, பல நம்பிக்கைகளோட மூவ் ஆறதுக்கு, வீரநடை போடுறதுக்கு, வெற்றி நடை போடுறதுக்கு தேவை அவரோட யார் இருக்கிறார்ன்றது. என்னோடு ஒருவர் வேணும், என்னை மோட்டிவேட் பண்றதுக்கு, என்னை உந்துவதற்கு, என்னை தட்டி கொடுப்பதற்கு, என்னை முதுகுல தடவி விடுவதற்கு எனக்கு ஒரு ஆள் தேவை. இது சைக்காலஜிக்கலி ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும், ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். இந்த உந்து சக்தியை, இந்த மோட்டிவேஷனை, இந்த அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற உணர்வை எந்த அளவு தூரம் இந்த ரமலான்ல கடந்த நாட்கள் தந்திருக்கிறது. இது தக்வா. இதுதான் நாங்க சொல்றோம். இப்படிதான் நாங்க தக்வா பார்க்கணும். இப்ப நாங்க செய்கின்ற அமல்கள், இரவுல நின்று வணங்குறோம், பகல்ல நோன்பு இருக்கிறோம், இதெல்லாம் வெறும் சம்பிரதாயங்களாக இல்லாமல் அந்த பகல்ல நோன்பு இருந்துகிட்டு அந்த பசி எடுக்கும் போது, அந்த தாகம் எடுக்கும் போது அல்லாட சிந்தனைகளுக்கு வரணும். அல்லாவை பற்றி அல்லாவின் மீதான ஈடுபாடு எங்களுக்கு கூடணும். அதன் மூலம் நாங்க என்ன செய்யணும்? நன்மை செய்யக்கூடியவர்களாக, அமல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக, அவனிடம் கையேந்தக்கூடியவர்களாக, அவனிடம் கண்ணீர் சிந்தக்கூடியவர்களாக, கடந்து விட்ட பாதையில நாங்கள் விட்ட பிள்ளைகளுக்காக மன்னிப்பு கோரக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோமாக இருந்தால் அதுதான் இந்த தக்குவா என்று நாங்கள் சொல்ல முடியும். இந்த தக்குவாவை நாங்கள் எந்த அளவு தூரம் அடைந்திருக்கிறோம் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் மறுபரிசீலனை செய்து பார்ப்போம், மீள்பரிசீலனை செய்து பார்ப்போம், முஹாசபா செஞ்சு பார்ப்போம். இது முதலாவது விஷயம். இது அடுத்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தொடர்ல நாங்கள் பார்ப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் என் எல் பி மாஸ்டர் மற்றும் கிராண்ட் மாஸ்டர் பயிற்றுவிப்பாளர், மேர்சி லங்கா நிறுவனத்தின் தலைமை ஆலோசகர் அஷேக் M S M Abul Kalam Azad M A அவர்கள். அவர்களுக்கு எமது வானொலி நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல நாமும் கூட ரமலான் மாதத்தில் கடந்து வந்த இந்த நாட்களை சரியாக பயன்படுத்தி இருக்கிறோமா, ரமலான் மாதம் அருளப்பட்டதன் நோக்கத்தை நாம் முழுமையாக அடைந்திருக்கிறோமா என்பதை மீள்பரிசீலனை செய்வோம். தவறுகள் குறைபாடுகளை விட்டிருந்தால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவோம். எங்களுடைய வாழ்க்கையினை சீர் செய்து கொள்வோம். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான வகையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். இந்த விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கு எங்களுடைய அன்பான நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனையினை நிறைவு செய்கின்றோம். இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்திலும் சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.